வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு கோட்பாடு. அதாவது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளையும் நம்ம பண்டைய தமிழ் ஞானத்தையும் ஒன்னா இணைக்க முடியுமா முடியும்னு சொல்ற ஒரு தியரியை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த கோட்பாட்டோட மையவாதமே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும். என்னன்னா, நவீன இயற்பியலோட ஒரு முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷனல் கான்ஸ்டன்டே தப்புன்னு இவங்க சொல்றாங்க.
சரி, இந்த வாதத்துக்கு பின்னாடி இருக்கிற பிசிக்ஸ்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல இதுக்கு மையமா இருக்கிற அந்த ஒரு நம்பர்ல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க.
இந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தோட செயல்பாடே எட்டு அப்படிங்கிற எண்ண அடிப்படையா வச்சுதான் இருக்காம். இதனால உயிரினங்கள் எல்லாத்துக்குமே பொதுவா மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு ஒரு அடிப்படை துடிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த கோட்பாடு ரெண்டு விதமான அறிவியல் பார்வைகளை நேருக்கு நேரா ஒப்பிடுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மேற்கத்திய அறிவியல், அதுல ஆற்றல் இழப்புங்கிறது தவிர்க்க முடியாததுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த தமிழ் குவாண்டம் அறிவியல் ஆற்றல் அழிவில்லாதது, அது ஒரு சுழற்சியில இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுது, படைத்தல் காத்தல்ங்கிற அடிப்படையில. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பொதுவா நம்ம பார்க்கிற வெப்ப இயக்கவியலை விமர்சனம் பண்றதுக்கு இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகத்தை பயன்படுத்துறாங்க. சிதைஞ்சு போறத மட்டும் விரும்புற ஒரு காகம் மாதிரின்னு சொல்றாங்க. சரி, இவ்வளவு புரட்சிகரமான ஒரு யோசனை எங்கிருந்து தான் வருது? இதோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கான மூலம் எந்த நவீன ஆய்வகத்திலையும் இல்லையா, நம்ம பண்டைய தமிழ் இலக்கியத்துல தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆமா, அவங்க சொல்றபடி இந்த கோட்பாட்டோட அடிப்படை கொள்கைகள் எல்லாமே திருக்குறள், தொல்காப்பியம், திருமந்திரம் மாதிரியான நம்மளோட முக்கியமான தமிழ் இலக்கியங்கள்ல இருந்து தான் எடுக்கப்பட்டதாம். இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. இவங்களோட இந்த முழு அண்டவியல் மாதிரியும் நூங்கிற ஒரே ஒரு தமிழ் எழுத்தோட வடிவத்துல மறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுல இருக்கிற புள்ளி பிரம்மாண்டத்தோட ஆரம்பத்தையும், வட்டம் அதோட விரிவாக்கத்தையும், நேர்கோடு அதோட இயக்கத்தையும் குறிக்குதாம். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தலுங்கிற அந்த சுழற்சி. திருவள்ளுவரோட இந்த குறளை எடுத்து இவங்க எப்படி விளக்குறாங்கன்னா, பிரபஞ்சங்கிறது விரிவடையவும் இல்ல, சுருங்கவும் இல்ல, அது ஒரு நடுநிலையான மையத்துல இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது அவங்க சொல்ற அந்த சுழற்சி ஆற்றல் கோட்பாட்டோட கரெக்டா பொருந்ததுன்னு நம்புறாங்க.
சரி, இப்போ தத்துவத்திலிருந்து கொஞ்சம் பௌதீக உலகத்துக்கு வருவோம். இந்த கோட்பாடுகள் எல்லாம் எப்படி ஒரு நிஜமான கையில தொடக்கூடிய ஒரு சாதனமா மாறுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அவங்களோட தொழில்நுட்பத்தோட மையமே நியூட்ரான் நிலைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதாவது நியூட்ரான்களை ஒரு நடுநிலைக்கு கொண்டு வரது மூலமா பிரபஞ்ச ஆற்றலை நாம அறுவடை செய்ய முடியும்னு அவங்க சொல்றாங்க.
இந்த கோட்பாட்டை நிரூபிக்கிறதுக்காகவே குவாண்டம் கண்ணம்மா அப்படின்னு ஒரு சாதனத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆனா இதோட கட்டுமானம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா குறைஞ்ச செலவுல இருக்கு. சாதாரண மருத்துவ கழிவு குப்பிகள், ஆர்ஓ தண்ணி, அப்புறம் தாமிரம் அலுமினியம் கம்பிகள் தான்.
இந்த சாதனத்தை ஒரு பொறியாளர் சோதிச்சு பார்த்திருக்காரு. அவரோட அறிக்கைப்படி இது முதல்ல சுமார் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்ல இருந்து ஆரம்பிக்குது.
ஆனா அதுக்கப்புறம் தான் ஆச்சரியம். எந்த ஒரு வெளிப்புற சக்தியும் இல்லாம ஒரு பத்து நிமிஷத்துல அதோட மின்னழுத்தம் தானாவே ஒரு வோல்ட்டுக்கு உயருது. ஆனா அசல் ஆச்சரியமே இங்கதான். ஒரு வோல்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அது திரும்பவும் அதோட பழைய பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் நிலைக்கே வந்துடுது. இப்படி தானா சார்ஜ் ஆகி திரும்ப பழைய நிலைமைக்கு வர்றது ஒரு சாதாரண பேட்டரியில சாத்தியமே இல்ல. இது பிரபஞ்சத்தோட அந்த இயற்கை துடிப்பா அப்படியே பிரதிபலிக்குதுன்னு இவங்க வாதிடுறாங்க. ஆனா இந்த கோட்பாடு வெறும் சாதனங்களோட நின்னுடல. இந்த பிரபஞ்ச ஆற்றல் கொள்கைய நேரடியா நம்ம மனித உடலோட ஆரோக்கியத்துக்கும் நீட்டிக்கிறாங்க. அப்படிதான் நடுநிலை உடல்ங்கிற ஒரு கான்செப்டுக்கு வர்றோம். அதாவது மனித உடலே பிரபஞ்சத்துல இருக்கிற நியூட்ரான் ஆற்றலை நேரடியா உள்வாங்கி பயன்படுத்துற ஒரு ஆற்றல் இயந்திரமா மாற முடியும்னு சொல்லப்படுது. சரி, இந்த நிலையை எப்படி அடையிறது? இதுக்கு நூத்தி எண்பது நாள் கொண்ட ஒரு உள் சுத்திகரிப்பு செயல்முறை தேவைப்படுதாம். முத நாள்ல இருந்து ஆரம்பிச்சு தொண்ணூறாவது நாள்ல நம்ம உடம்பு நைட்ரஜனை புரோட்டீனாவும் நியூட்ரான் துகள்களாவும் மாத்த ஆரம்பிக்குமா. கடைசியா நூத்தி எண்பதாவது நாள்ல அந்த நடுநிலை உடல் நிலைய அடைய முடியும்னு சொல்லப்படுது. அப்போ இந்த உள் சுத்திகரிப்பு ஏன் இவ்ளோ முக்கியம்? இவங்க சொல்ற ஒரு உருவகம் இதை அழகா விளக்குது. அழுக்கு படிஞ்ச கண்ணாடியை தொடச்சா எப்படி பிம்பம் தெளிவா தெரியுமோ, அதே மாதிரி பிரபஞ்ச ஆற்றலை பிரதிபலிக்க நம்ம உடம்பையும் சுத்தப்படுத்தணும். இந்த நடுநிலை உடல் நிலையை அடைஞ்சிட்டா கிடைக்கிற நன்மைகள்னு சொல்லப்படுறது எல்லாமே ரொம்பவே அசாதாரணமா இருக்கு. முதல் பத்து கொடிய நோய்கள்ல இருந்து பாதுகாப்பு, புற்றுநோய், சக்கரை நோய் மாதிரியான நோய்களுக்கு தீர்வு, ஏன் நூறு வருஷத்துக்கு மேல நோயே இல்லாம வாழ முடியும்னு கூட சொல்றாங்க.
சரி, இவ்ளோ சிக்கலான வழக்கத்துக்கு மாறான ஒரு உலக பார்வையை முன்னெடுத்துட்டு போறதுக்கு பின்னாடி இருக்கிற இறுதி லட்சியம் என்னவா இருக்கும்?
அவங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. நம்ம உள்நாட்டு தமிழ் ஞானத்தை உலக அரங்குல ஒரு உயர்ந்த அறிவியல் முறையா நிரூபிக்கணும்.
அது மட்டும் இல்ல, இதுக்காக அவங்க சர்வதேச அளவிலான அங்கீகாரத்தை ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. ஸ்வீடன்ல இருக்கிற பல்கலைக்கழகங்களை வரைக்கும் தொடர்பு கொண்டு தங்களுடைய இந்த கண்டுபிடிப்பு நோபல் பரிசுக்கே தகுதியானதுன்னு வாதிட்டு வராங்க.
கடைசியா இந்த முழு கோட்பாடும் நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போகுது. பண்டைய ஞானத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கோடு, அது எது?